ஹாய் மக்களே, சென்னை சமையல் நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப டேஸ்டான மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் கிரேவி பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசை சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் வந்து ஒரு குக்கரில் வந்து ஊற்றிருக்கேன். ஒரு பாதி கப்பு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் கடலை எண்ணெய், ஒரு 2 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம், தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் முழு உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். வெங்காயம் பொடியை கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா முக்கால் பதம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து எப்போவுமே கறிக்கு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றின உடனே நுரைச்சி இருக்குது. அந்த தேங்காயுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்திருக்கேன். அது நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து மழை மழைன்னு அரைக்காமல் ஒரு 2-3 பல்ஸ் வந்து வச்சு நீங்கள் மிக்சியில் வந்து பல்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அம்மி இருந்ததுன்னா அம்மியில் வச்சு தட்டி கூட எடுத்துக்கலாம். 1/2 கிலோ கறி வந்து க்ளீன் பண்ணி இருக்கிறத வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கறி வந்து அந்த வெங்காய தக்காளியிலே நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நம்ம போட்டிருக்க வந்து மசாலா போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. 1 டீஸ்பூன் வந்து சோம்பு, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைக்கவோ பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கறி வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கறி மசால் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். கறி மசாலா பொடி வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கறி மசாலா பொடி வந்து சேர்த்துருக்கிறது. ஏன்னா அந்த கறி மசாலா பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாமே போட்டு நம்ம வந்து அரைச்சிருக்கிறது போட்டிருக்கோம். நல்லா கொதி வந்த உடனே நீங்கள் வந்து குக்கரோடைய லிட்டு போட்டு மூடுங்க.
ஒரு 8 விசில் வந்து வச்சுருக்கேன். 8 விசில் வந்த உடனே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிங்கன்னா கறி வந்து நல்லா வெந்திருக்கும். நல்லா கொதி வந்த உடனே நீங்கள் வந்து வெயிட் போடுங்க. 8 விசில் வந்த உடனே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த கொதி நல்லா வந்த உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 விசில் வச்சிங்கன்னா நல்லா கறி வந்து நல்லா வெந்துடும். அடி பிடிக்கவும் அடி பிடிக்காது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா டக்குன்னு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 விசில் வச்சிங்கன்னா நல்லா கறி வெந்துடும். கொத்தமல்லி வந்து க்ளீன் பண்ண சாப் பண்ண கொத்தமல்லி வந்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து வச்சுருந்தேன். நல்லா வந்து கிரேவியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மட்டன் கிரேவி வந்து பண்ணியிருக்கோம். சோம்புத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு மொத்தமாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் வேக வைக்கும்போது அந்த கறியிலேயே அந்த மசாலா எல்லாமே ஊறி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப ஈஸியான மட்டன் கிரேவி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.